இன்றைக்கி பச்சை மிளகாய் வச்சு பச்சை மிளகாய் புளி தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு பச்சை மிளகாய்க்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துட்டு நல்லா அலசி இந்த மாதிரி ரெண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட வந்து ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் வந்து கடுகு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து நான் காய விட்டுட்டேன். உடனே போட்டதுமே பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. பச்சை மிளகாய் எதுவும் தெரிச்சிருன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று இப்படி கொட்டி விட்டேன். ஆனால் வந்து எதுவும் தெரிக்கல. ஏன்னா நம்ம அதுக்காக விதையை தான் எடுத்துட்டோம்ல. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு நான் எடுத்து ஊற வச்சுட்டேன். இதுதாங்க நான் தப்பு பண்ணிட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா புளி புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு நான் எடுத்துருக்கணும். ஏன்னா வந்து நான் மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தப்பல புளி நான் எடுக்காமல் நிறைய எடுத்து நல்லா கரைச்சிட்டேன். ஆனால் நான் வந்து தண்ணிலாம் சேர்க்கலைங்க. ஊற்றின தண்ணியிலே நான் வந்து அப்படியே நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். புளிக்கு நான் தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இப்போ பார்த்திங்கன்னா மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து புளி தண்ணியை நம்ம ஊற்றிடலாங்க. நம்ம வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வைக்கும் பொழுது நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்ப்போம். எனக்கு என்னமோ ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் எண்ணெயில் போடவும் பயந்துட்டேன். ஆனால் வந்து எது அந்த வெடிச்செல்லாம் வரல. நம்ம தான் விதையை எடுத்துட்டோம்ல. இப்போ வந்து இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுடலாங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா அந்த மாதிரி கொதிச்சு வரும். இன்னும் அந்த புளி தண்ணி வந்து நல்லா வந்து வற்றி வரணும் நம்மளுக்கு. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து தொக்கு மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஆனால் என்ன என் சாப்பாட்டில் சாப்பிடும்பொழுது அப்படியே சுத்தமாகவே சாப்பிட முடியல, அவ்வளோ புளிப்பு. அதனால் நான் லைட்டாக தான் நான் வந்து பெரட்டினாப்புல தான் போட்டு சாப்பிட்டேன். புளி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் சூப்பராக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் காரமே இல்லைங்க, சுத்தமாகவே காரம் இல்லை, புளிப்பு தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது புளி வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இதை சாப்பிடும்பொழுது என்ன ஃபீல் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்த புளி சாதம் வந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, எங்கள் அப்பத்தா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்டல் போகிறப்ப இந்த மாதிரி தான் புளி வந்து நல்லா வந்து கெட்டியாக கரைச்சி ஊற்றி புளி சாதம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது சாப்பிடும்பொழுது எனக்கு அந்த நினப்பு தான் எனக்கு வந்துச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. புளி வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.